மிகவும் இரக்கமுள்ள தாயே, தூய கன்னிமரியே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடி வந்து சரணடைந்து உமது அருட்காவலை மன்றாடிய ஒருவரையும் நீர் கைவிட்டதாக உலகில் ஒருபோதும் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்பதை நினைத்தருளும். கன்னியருடைய அரசியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் நாங்கள் தூண்டப்பெற்று உமது திருப்பாதம் அண்டி வருகின்றோம். பாவியாகிய நாங்கள் உம் திருமுன் துயரத்தோடு உம் இரக்கத்திற்காக காத்து நிற்கின்றோம். மனு உருவான திருமகனின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் எங்களுக்காக தயவாய் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.